ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணுமா, இப்போ தான் bigboss ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி விஜய் சேதுபதி தான் வந்து வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வந்து வந்திருக்காரு. இப்போ வந்து சொல்கிறாரு, எல்லோரும் குடும்பங்கள் வந்து வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லார் ஃபேமிலியும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்துலேருந்து தெளிவடைஞ்சிருக்காங்க, சில பேர் குழம்பியிருக்காங்க. நாம் என்ன பண்ணோம் எது பண்ணோம் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. வாங்க இப்போ உள்ளே போய் அவங்கக்கிட்டலாம் நம்ம கேட்கலாம், நீங்களாம் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, சில பேர் குழப்பம் முடிஞ்சிருக்கீங்களே, எல்லாமே வந்து கேட்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்றைக்கி வந்து நாளைக்கு ஒரு இன்றைக்கி வந்து யார் வெளியே இருக்காங்கன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். சுபிக்ஷா தான் வெளியேறியிருக்காங்க அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. பார்க்கலாம்.